பேபாங்கிறது பாபாங்கிறலாம் அதெல்லாம் சொல்லலாம். அப்ப என்ன அர்த்தம்? தொழுதுகிட்டு இருக்கும்போது இதெல்லாம் தொழுதுகிட்டு இருக்கும் போதே தக்பீர் கட்டிட்டு இருக்கும் போதே சீன்னு சொல்றது, பெப்ப பெப்ப கூப்பிடுறது, இதெல்லாம் கூடும் எழுதி வச்சுக்கிறீங்களே, இதான் இதான் தொழுகை முறையா? இது அபு ஹனீஃபா சொன்னார், நீங்க மனசார நம்புறீங்களா? வரிக்கு வரி நான் சும்மா அங்கிட்ட ஒண்ணு துருத்துன்னு காட்டுறேன், அதையே தலைப்பா கொடுத்துட்டு வைங்க, ஈசாவுல சுபுகு வரைக்கும் அள்ளி போடுவேன். அவ்வளவு இருக்கு சரக்கு, அவ்வளவு வண்டி வண்டியா இருக்கிறது. இப்ப அறிவாளிகளுக்கு சிந்திக்கிற மக்களுக்கு நாலு போதுங்கிறதுக்காக சொல்ல வர்றேன். அதே மாதிரி இப்படி எடுத்துக்கிறீங்களேன், அபு ஹனீஃபா சொன்னாராம். என்ன சொன்னாரா? ஒருத்தன் ஒரு அந்நிய பெண்ணோட இன்னொருத்தன் பொண்டாட்டி இன்னொருத்தன் பொண்டாட்டி வந்து இன்னொருத்தனோட ஒரு ரூம்ல மாட்டிடுறான். இஸ்லாமிய ஆட்சி நடக்குது, ஹனபி ஆட்சி, ஹனபிய மதுஹப் அடிப்படையில் அமைந்த இஸ்லாமிய ஆட்சி நடந்துகிட்டு இருக்கிறது. அவுரங்கசீப் ஆட்சி நடக்குது, அல்லது பாபருடைய ஆட்சி நடக்குதுன்னு வைங்களேன். இந்த ஆளுக்கெல்லாம் ஹனபி பூஸ்ட் போட்ட ஆளுங்க, இவங்க தான் கெடுத்தது. இந்த முகலாய மன்னர்கள் வந்து நாசமாக்கித்தான் இந்த ஆள்களுக்கு மார்க்கத்தை வந்து அவன் சொல்லி கொடுத்து போயிட்டாங்க. அதுல என்ன பண்ணிருக்கு, இன்னொருத்தன் பொண்டாட்டிட்டு ஒருத்தன் கை மேல மாட்டிட்டான். விபச்சாரத்துக்கு என்ன தண்டனை? மரண தண்டனை கொடுக்கணும், கொடுக்கணும்ல. அப்ப மாட்டினவன் என்ன சொல்றானா, உலவித்தார் ரஜுலு அன்னஹா ஜௌஜத்துஹு. ஒருத்தன் சொல்றான் அது என் பொண்டாட்டிங்கிறான், இன்னொருத்தன் பொண்டாட்டி தான் அது. இவன் சொல்றான் மாட்டிக்கிட்டவன என் மனைவி அப்படின்னு சொல்றான். லா யுஹத்து, அவனை தண்டிக்க கூடாது. ஒயின்கான ஜௌஜத்தனில் கைரி, அவ இன்னொருத்தன் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, இன்னொருத்தன் பொண்டாட்டியா இருந்தாலும் மாட்டிக்கிறமோ என்ன சொல்லிக்க, என் பொண்டாட்டின்னு சொல்லிடு, உன்னை தண்டிக்க இயலாது. ஏன்பா பொண்டாட்டின்னு சொல்லிவிட்டான், எப்படி தண்டிக்கிறது? அப்படின்னா எவனை தான் தண்டிப்பி? அம்புட்டு பேரு சொல்லுவானே இதை. விபச்சாரம் பண்ற அம்புட்டு பேருமே என்ன பண்ணுவான், பொண்டாட்டி ஆதாரம்லாம் கேட்க கூடாதான், அது ரெக்கார்டை கொண்டு வான்னு கேட்க கூடாதான். அடுத்தவன் பொண்டாட்டி இருந்தாலும் பரவாயில்லையா, மாட்டிக்கிற போது என்ன சொல்லிடணுமா, என் பொண்டாட்டி சொல்லிடணுமா? இதுக்கு தான் அல்ல அந்த சட்டத்தை இறக்குனானா? விபச்சாரத்துக்குரிய தண்டனை அல்லாஹ் இறக்குனானே, இப்படி தப்பிச்சுக்கிட்டு போறதுக்கு தான் அல்லாஹ் இறக்குனானா, வேற எதுக்கு இறக்குனா? அதே மாதிரி ஒருத்தன் வந்து ஒன்பது கிளாஸ் அடிச்சா போத வருது, ஒருத்தன் அடிக்கிறான், ஆளாளுக்கு வித்தியாசம் இருக்கும்ல. ஒருத்தன் அரை பாட்டில அடிச்சிருவான், பத்து அடிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருப்பான் சில பேரு. ஆள் ஆளுக்கு டிஃபரெண்ட் இருக்குமா இல்லையா? ஒருத்தனுக்கு ஒன்பது கிளாஸ் அடிச்சு போதை வரும்னு சொன்னா எட்டு வரைக்கும் அடிச்சுக்கலாம், ஒன்பதாவது ஹராமு. இத இது அபு ஹனீஃபா சொன்னாங்களா? உங்க மதஹப்ல அப்படி இல்லையா? ஹனபி இமாம் இப்படி சொன்னாங்களா? இன்னும் கேக்குறேன், இது பாருங்க வேடிக்கை. ஒருத்தன் வந்து ரெண்டு பேர் பிளான் பண்றாங்க திருடுறதுக்கு, அஜர்த்து வீட்டுல போயிடுறாங்க. அஜர்த்து வீட்டுக்கு போய் வீட்டு செவத்துல ஓட்ட போட்டு ஒருத்தன் உள்ளக்க போயிட்டான், ஒருத்தன் வெளியே இருக்கிறான். ஃபிக்கு கிதாபுல உள்ள, ஹனபி கிதாபுல உள்ளது. ஒருத்தன் உள்ள போயிட்டான், ஒருத்தன் வெளியே நிக்கிறான். உள்ள போனவன் என்ன பண்றான், வீட்டுல உள்ள TV தூக்கி வெளியே போடுறான், பீரோ தூக்கி வெளியே போடுறான், புடவையெல்லாம் ஒரு மொத்தமா கட்டி வெளியே தூக்கி போடுறான், நகையெல்லாம் வெளியே தூக்கி போ, உள்ள இருந்து தூக்கி தூக்கி போடுறான் எல்லாத்தையும். வெளியே இருக்கிறான் பாருங்க, அவன் என்ன செய்யறான், எல்லாத்தையும் ஒரு லாரியில ஏத்திக்கிட்டே இருக்கிறான்.
ஏத்திட்டு போயிட்டானா, போயிட்டாங்க ரெண்டு பேரும். அதுல எழுதி வச்சுக்கிறாங்க, ரெண்டு பேரையும் தண்டிக்க கூடாது, ரெண்டு பேருக்கு திருட்டு தண்டனை கொடுக்க கூடாது. ஏன் கொடுக்க கூடாது, ஏப்பா கொடுக்க கூடாது அப்படின்னு கேட்டா, இவன் வெளியே வந்து பொருளை தானே ஏத்திட்டு போனான், இவன் உள்ளே போய் எடுத்தான், வெளியே வந்து பொருள் விழுவுது, அவன் அதுல ஏத்திக்கிட்டு போறான். திருட்டுக்கு என்ன அர்த்தம்? உள்ளக்கு போய் எடுத்தாதான் திருட்டு, தெருவுல வந்து விழுந்ததை எடுத்துட்டு போயிருக்கிறான், திருட்டாது, அவனை தண்டிக்க கூடாது. சரி, அவன் என்னப்பா ஒருத்தன் உள்ள போனான், அவன் என்னப்பா, அவன் வெறுங்கை வீசிட்டு உள்ள போனா வெறுங்கையோட வெளியே வந்துட்டான், அவனும் திருடல. ஆ, எப்படி ஆராய்ச்சி பத்தியில இப்படிதான் அப்படி ஆராய்ச்சி பண்ணுவாரா? உங்க மதத்துக்கு தவளை இருக்கா இல்லையா? ரெண்டு பேரையுமே திருட இல்லையா? ஏன் பாண்டு கேட்டா, இவன் வெறும் ஆளா உள்ள போறான், ஜாமான்லாம் உள்ளதை வெளியே தள்ளிட்டு அது வெறும் ஆளா வெளியே வர்றான், போன மாதிரி வெளியே வந்துட்டான், இவனும் திருடல. இவன் என்னப்பா, இவன் உள்ளே போயிடுதான், வெளியில கிடந்துச்சு. அப்ப இப்படி செய்வோமா? அஜர்த்து வீட்டுல இப்படி செய்வோம், நாளைக்கு பண்ணுவோமா? போலீஸுக்கு போகாம இருப்பீங்களா? அப்ப நான் என்ன சொல்றேன், இது இது இதுவே தலைப்பல்ல, மதுஹப் தனியா போட்டிருக்கோம், நாலு நாலு மணி நேரம் பேசி சீடி இருக்கிறது, அதுல தெரிஞ்சுக்கிறீங்க. வண்டவாளங்களை பாகம் பக்கம்லாம் சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது, அரபி மூலத்தோடு சொல்லப்பட்டு அதை தெரிஞ்சுக்கிறீங்க. போதும், உதாரணம் இவ்வளவு போதும். இந்த மாதிரியான அபத்தங்களை நீங்கள் எழுதி வைத்துக் கொண்டு மதுஹபுங்கிறீங்க பாருங்க, அதை நாங்கள் மறுக்கிறோம். இமாம்களை நாங்கள் குறை சொல்லவே இல்லை. நீங்கள் எழுதி வைத்துக்கிற இந்த ஆராய்ச்சிக்கும் இந்த சட்டத்திற்கும் நாலு இமாம்கள்ல யாருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நீங்களா இட்டு கட்டி கொண்ட கட்டுக்கதைகளை மார்க்கம் என்று சொல்லுகிறீர்கள். அப்ப அடிப்படை என்ன? தீனுக்கு அடிப்படை வந்து வஹி மாத்திரம்தான். வஹி மாத்திரம்தான் மார்க்கம் வரக்கூடிய நேரத்துல, மார்க்கத்துக்கு சொந்தக்காரன் அல்லாஹ் வரக்கூடிய நேரத்துல வளைகிறதுக்கோ அட்ஜஸ்ட் பண்றதுக்கோ விட்டு கொடுப்பதற்கோ நம்ம யாருக்கும் அதிகாரம் இல்லை. இந்த அடிப்படையை நீங்கள் மனசுல பதிய வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த ஒற்றுமை கோசமும் அடிபட்டு போயிடும். நம்ம வீட்டுது நம்ம ஊரா வீட்டுது நம்ம எப்படி ஒட்டு கொடுப்ப? நீ ஒரு ஆளுக்கு வந்து விவகாரம் இருக்கிறது, ரெண்டு பேருக்கு சண்டை, யாருடைய இடம்னு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் நடுவுல போய் இருந்து ஆ நீ விட்டு கொடுத்துரு, ஆ நீ எடுத்துக்கப்பா, விட்டு ஒத்துக்குருவான் அவன். ஒரு மனுஷன் அவனுடைய கடையில நீ போய் தலையிட்டா கோபம் வருது, அவனுடைய நிறுவனத்துல போய் நீ போய் ஜட்ஜ் பண்ண அவனுக்கு கோபம் வருது. படைச்ச ரப்புல் ஆலமீனுடைய தீன்ல நீ எப்படி தலையிடுவ? நீ எப்படி அட்ஜஸ்ட் பண்ண சொல்லுவ? நீ எப்படி ஊர் உலகத்துக்காக விட்டு கொடுக்க சொல்லுவ? இதுக்கு மார்க்கத்துல எந்த விதமான அனுமதியும் கிடையாது. அப்ப ஒற்றுமை வேண்டும். எப்படி வேண்டும்? அடிப்படை கொள்கையில் அடிப்படையில் ஒற்றுமை வரணும். அல்லாஹ் ஒரு ரசூலும் சொன்னதன் அடிப்படையில் அந்த ஒற்றுமை ஏற்படணுமே தவிர இப்படியான ஒரு போலித்தனமான ஒற்றுமைகளை Islam எதிர்க்கிறது. நாங்கள் Thowheedh என்ற அந்த பிரச்சாரத்தின் மூலமாக அல்லாஹ்வும் ரசூலும் விரும்பின அந்த ஒற்றுமையை உருவாக்குவதற்கு நாங்கள் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். அந்த ஒற்றுமைக்காக வேண்டி நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த மாதிரியான சேவைகளுக்காக நீ பார்க்கலாம். இந்த ஒற்றுமையை புரிய வைப்பதற்காக வேண்டி எங்கள் ஜமாத்தை பற்றியும் சில செய்திகளை சொல்ல வேண்டியிருக்கிறது. நீங்கள் எத்தனை வருஷமா இருக்கிறீங்க, எத்தனை உலமாக்கள் சபை ஆரம்பிச்சீங்க, அப்போலாம் Thowheed ஜமாத் இல்ல. எவ்வளவு காலமா நீங்க இந்த நாட்டுல மதரசாக்கள் நடத்திட்டு இருக்கிறீங்க, அப்போலாம் நாங்கள் இல்ல. ஆனால் இந்த Thowheed ஜமாத் என்று ஆரம்பித்த பிறகு என்னென்ன பணிகளை எல்லாம் நாங்கள் சமூகத்துக்கு செஞ்சிருக்கிறோம். வெறுமனே நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் வரலாற்று கூட்டம், நெஞ்சில கை கட்டுற கூட்டம் நினைச்சுக்கிறது, அது மட்டும் தான் செய்யறோமா?
இல்ல. இந்த ரமலான் மாதம் வருது. இந்த ரமலான் அன்றைக்கு பெருநாள் தினத்துல ஒரு ஏழை கூட பட்டினி கிடக்க கூடாது என்பதற்காக வேண்டி Islam த்தில் விதியாக்கப்பட்ட ஜக்காத்துல் ஃபித்ர் இருக்குத, அதை நீங்கள் ஒழுங்காக விநியோகம் பண்ணி ஏழை மக்களுடைய வயிற்றை துடைப்பதற்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணீங்களா? அதை பத்தி சிந்திச்சீங்களா? ஐம்பது லட்சம் ரூபாய் இந்த ரமலான்ல நம்ம விநியோகம் பண்ணிருக்கோம். ஐம்பது லட்சம் ரூபாய் ஒவ்வொரு எங்களுக்கு எங்கெல்லாம் கிளை இருக்கிறதோ அத்தனை ஊர்களையும் சதக்கத்துல் ஃபித்ரை திரட்டி எப்படி கொடுக்கிறோம்? அவர்களுக்கு தேவையான அரிசி, தேங்காய், சேமியா, சீனி, கொஞ்சம் நெய், கொஞ்சம் முந்திரி பருப்பு, கொஞ்சம் ஏலம், கொஞ்சம் பட்டை, கொஞ்சம் எண்ணெய், இறைச்சி வாங்குற கொஞ்சம் காசு, இப்படி வீடு வீடா தேடி போய் எங்களுக்கு பிரான்ச் எங்க எல்லாம் இருக்கிறதோ அந்த ஊர்கள்ல எல்லாம் நாங்க விநியோகிச்சோமே. இது என்ன இது இது ஒத்துமை இருக்க தானே? இதான் ஒத்துமை. நாங்கள் அன்னைக்கு சாப்பிடுற மாதிரி எங்க சமுதாயத்தில் உள்ள ஒவ்வொரு ஏழையும் சாப்பிடணும். இதையும் நீங்க திங்க் பண்ணல, இதையும் ஜமாத்துல செய்யல, இதையும் ஜமாத்துல உலமாக்கள் செய்யல. அப்ப நாங்கள் அப்படியான ஒற்றுமை, இதான் ஒற்றுமை. ஒற்றுமையாக எல்லாருக்கும் உரிய அந்த காரியங்களை நாங்கள் செய்கிறோம். ஹஜ் பெருநாள் வருகிறது. இந்த ஹஜ் பெருநாள்ல எல்லா மக்களும் சந்தோஷமா கொண்டாடுவதற்காக வேண்டி குர்பானிங்கிற முறை எத்தனை பேர் வசதி உள்ள இருக்கிறார்கள், கொடுக்க தெரியல, வெளிநாட்டில் இருக்கிறான், அவர்கள்ட்ட கலெக்ட் பண்றோம். ஒரு மாட்டை ஏழு பேர் சேர்ந்து குர்பானி கொடுக்கலாம், அது மாதிரி திரட்டுகிறோம். அங்கங்க கிட்டத்தட்ட மூவாயிரம் மாட்டுக்கு மேல அறுத்துருக்கிறோம். இந்த போன வருஷம் மாத்திரம், இந்த வருஷம் மாத்திரம் மூவாயிரம் மாடுகளுக்கு மேல அறுத்து தமிழகம் முழுவதும் எங்கெல்லாம் கிளைகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் விநியோகம் பண்ற அளவுக்கு அன்றைய ஏழை ஏழைகளுடைய பசியை தீர்த்திருக்கிறோமே. ஜக்காத்தை திரட்டி எத்தனை பேருக்கு சைக்கிள், எத்தனை பேருக்கு ரிக்ஷா வாங்கி கொடுத்திருக்கிறோம், எத்தனை பேருக்கு தையல் மிஷின் வாங்கி கொடுத்திருக்கிறோம், எத்தனை பேருடைய மருத்துவ உதவிகளுக்கு நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எங்க தமிழகம் முழுவதும் எங்க எல்லாம் முறையாக பரிந்துரை வருகிறதோ அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஏன் செய்கிறோம்? இதுதான் ஒற்றுமைங்கிறது. ஒற்றுமை ஒற்றுமைன்னா நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க வெள்ளாற்று நெஞ்சில கட்டுறது இல்ல. பெரிய பெரிய வேலைகள், இந்த சமூகத்தை நல்வழிப்படுத்தக்கூடிய எல்லா காரியங்களையும் ஈடுபடுறோம். இந்த வரதட்சணை வரதட்சணைங்கிறீங்களே, வரதட்சணைக்கு எதிராக ஒரு துரும்ப அதை எடுத்து போய் அல்பாத்தியா ஓதுறீங்க. மதரசாவுல பட்டம் வாங்கிட்டு போகும்போது வரதட்சணை வாங்குற கல்யாணத்துல கலந்துக்கிறாதேன்னு சொல்லி உங்களுக்கு அந்த பயிற்சி தரப்படவில்லை. நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல என்னுடைய திருமணத்துல வரதட்சணை வாங்க மாட்டேன்னு சொல்றேன். என்னை கிறுக்கம் பைத்தியம் மாதிரி பார்த்தாங்க எண்பதுல. என்ன ஒரு மாதிரியா பாக்குறாங்க, என்னோட வரதட்சணை வேணாங்கிறான் என்ற நிலைமைக்கு இருந்தது. அந்த மாதிரியான நிலையிலிருந்து ஃபைட் பண்ணி அந்த வரதட்சணை வாங்க மாட்டேன்னு உறுதியா நின்று இன்றைக்கு என்ன நிலைமை? என்னுடைய சொந்த ஊர்ல போராடி நான் வரதட்சணை வாங்க மாட்டேன்னு என்னை ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிற நிலைமை இன்றைக்கு என்ன நிலைமை? அதே ஊர்ல வரதட்சணை வாங்குற திருமணத்துக்கு உலமாக்கள் போக மாட்டார்கள் என்று ஜமாத்தை தீர்மானம் பண்ண வச்சிருக்கிறோம்.
அப்ப ஏன் இதை பண்றோம்? இதான் ஒற்றுமை. எங்க சமூகத்தில் உள்ள பெண்கள் யாரும் கஷ்டப்படக்கூடாது. வரதட்சணையின் காரணமாக என் சமுதாய பெண் ஒருத்தி கண்ணீர் வடிக்க கூடாது. அவளுக்கு வாழ்க்கை கிடைக்க வேண்டும், சிரமம் இல்லாமல் வாழ்க்கை கிடைக்க வேண்டும் அப்படின்னு திங்க் பண்ணி வரதட்சணை ஒழிக்கக்கூடிய திருமணம் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட திருமணங்களை நடத்தி வைத்திருக்கிறோமே. வாங்கிய வரதட்சணையை திருப்பி கொடுக்கிற நிகழ்ச்சிகள் எத்தனை நடத்தியிருக்கிறோம்? இது ஒத்துமை இல்லை. இதான ஒத்துமை. நீங்க வாங்குறதுல ஒற்றுமையா இருக்கிறீங்க, நாங்க ஒழிக்கிறதுல ஒற்றுமையா இருக்கிறோம். நீங்கள் வசூல் பண்ணதுல ஒற்றுமையா இருக்கிறீர்கள், நாங்க வாரி வழங்குறதுல ஒற்றுமையா இருக்கிறோம். இந்த சுனாமி சுனாமி பாதிப்பு ஏற்பட்ட நேரத்தில் இன்றைக்கு வந்து ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் பெரிய பெரிய ஜமாத்துகள் இருக்கிறது. நான் கேட்கிறேன், இந்த சுனாமியால் மக்கள் பாதிக்கப்பட்டார்களே, அதுக்கு ஜமாத்துல் உலமாவிலிருந்து செய்த ஏற்பாடு என்ன? வசூல் பண்ணீங்களா? மக்கள்கிட்ட கேட்டீங்களா? களத்துல இறங்குனீங்களா? மக்களுக்கு போய் உதவி செஞ்சீங்களா? உதவி கிறிஸ்தவ பாதிரிகளை பார்த்தீங்களா? பிஸ்கட் பாக்கெட் கொடுக்கும்போது இயேசுநாதரை சொல்லு, மேரியை சொல்லு, சிலுவையை போடு என்று சொல்லி அவன் பிரச்சாரம் பண்ணி மதமாற்றம் செய்யறானே, நீ அது செய்ய வேண்டாம். Islam உன் மீது சுமத்திருக்கிற அந்த கடமையை, அவனும் மதகுரு, நீனும் மதகுரு, நானும் மதகுரு. அப்ப அந்த மதகுரு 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 என்ன செய்யணும்? உலமாக்கள் துடிச்சு அந்த ஜமாத்துல் உலமா சபை போயிருக்க வேண்டாமா? வசூல் பண்ணீங்களா? தர மாட்டாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு Thowheed ஜமாத்துங்கிறீங்களே, இன்றைக்கு தமிழ்நாட்டில் உள்ள எந்த இயக்கத்தை விடவும் ஒரு கோடி ரூபாய் சுனாமி. எவ்வளவு ரூபாய்? மக்கள் உங்க மக்கள் அள்ளி தர்றாங்க. பெரிய பெரிய இயக்கங்களுக்கும் கிடைக்காத தமிழகத்திலேயே ஒரு இயக்கமாக நின்று அதிக அளவுக்கு சுனாமிக்காக மக்களிடத்திலே நிதி திரட்டிய ஒரு இயக்கம் இருக்கிறது என்று சொன்னால் தமிழ்நாடு Thowheed ஜமாத். இந்த இடத்தை பெருமைக்கு நான் சொல்லல, ஏன் ஒரு கோடி ரூபாய் தந்தாங்கன்னு யோசிங்க. எதுக்கு இதை சொல்ல வர்றேன்னு கேட்டா, ஒரு கோடி ரூபாயை இந்த தமிழக முஸ்லிம் மக்கள் நம்பி தந்தாங்களே, ஏன் தந்தாங்க? செய்வாங்க, கரெக்டா கொடுப்பாங்க, திங்க மாட்டாங்க, சுருட்ட மாட்டாங்க. தேனை எடுத்தா புறங்கை நக்குமான்னு சொல்லுவாங்களே, அதை இவங்க செய்ய மாட்டாங்க. அந்த நம்பிக்கையை நீங்கள் பெற வேண்டும். பெற்றீர்களா? சினிமா நடிகர்களுக்கு பின்னால் ரசிகர் மன்றம் அமைத்துக் கொண்டிருந்தார்களே, அவங்க தான் இங்க உட்கார்ந்து இருக்கிற ஆட்கள்லாம். ஒரு காலம் இருந்தது, எண்பத்தஞ்சு வயசுக்கு பிறகுதான் ஹஜ்ஜுக்கு போவாரு, எழுபத்தஞ்சு வயசுக்கு பிறகுதான் பள்ளிவாசலுக்கு வருவாரு. இருந்துச்சா இல்லையா? இன்றைக்கு இளைஞர்கள் இளைஞர்கள் என்று கூட சொல்ல முடியவில்லை. இந்த வந்திருக்கக்கூடியவர்கள் ஒரு பத்து சதவீதம் பேரு பத்து வயசு கீழே உள்ளவங்க உட்கார்ந்து கேட்டுருக்கான் பாரு அங்கங்க. பத்து வயசு பன்னெண்டு வயசு பசங்க கூட மார்க்கத்தை கேட்டு பின்பற்ற அளவுக்கு ஆர்வம் வந்திருக்கிறாங்களே. ரசிகர்களுக்கு, சினிமாக்காரனுக்கு ரசிகர் மன்றம் அமைத்தவர்கள், எம்ஜிஆர் குளிச்சு விட்டு ஒரு சோடாவை வாங்கி குடிப்பதற்காக அலை மோதிய நம்ம தாய்க்குலங்கள் மார்க்கத்தை கேட்பதற்கு அலை மோதி கொண்டிருக்கிறார்களே. இதை ஏற்படுத்தினது எது?
சரியான மார்க்கத்தை சொல்லி பாருங்கள் உலமாக்களே, வாங்க சேர்ந்து சொல்லுவோம். அப்படி தலைகீழா புரட்டலாம். மக்கள் தெளிவா இருக்கிறாங்க, மக்கள் கரெக்டா இதை சொல்றதுக்கு ஆதாயத்துக்கு சொல்றோமா? நாங்கள் இது மாதிரி பிரச்சாரம் பண்ணுகிறோம். இந்த பிரச்சாரம் பண்ணுவதற்காக வேண்டி எங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கேட்போமா? மூவாயிரம் ரூபாய் கேட்போமா? ஐநூறு ரூபாய் உங்கள்கிட்ட கேட்போமா? இருபத்தைந்து ஆண்டுகள்ல எவங்க நீங்க சல்லி காசு கேட்க மாட்டோம். கேட்க மாட்டோம் மட்டும் இல்ல, தந்தாலும் வாங்க மாட்டோம். மார்க்கத்தை அல்லாவுக்காக சொல்லிட்டு போவோமே தவிர டிக்கெட்டு காசு வாங்கிக்கிறோம். அதுக்கு அல்லாஹ் வசதி தந்தான்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் அதையும் கையில இருந்து போட்டு செய்வோம். இன்னைக்கு உள்ள நிலைமை என்ன? கார்ல வந்தா கார்ல உள்ள டிக்கெட்டு காசு வாங்கிக்கிறோம், காருக்குள்ள காசு வாங்கிக்கிறோம். பஸ்ல தான் வந்தோம் இன்னைக்கு, பஸ்ஸுக்குள்ள காசு வாங்கிட்டு போயிருவோம், அவ்வளவுதான். அப்ப நாங்கள் டிக்கெட்டுக்குரிய காசு மாத்திரம் உங்கள்கிட்ட வாங்கி கொண்டு பிரச்சாரம் பண்ணுவோமே தவிர எதனால் நம்புறாங்கன்னு வழங்கணும். நாங்கெல்லாம் இளைஞர்களா இருக்கிற காலத்துல மீலாது விழா நடத்துவோம். அந்த மீலாது விழாவுக்காக வேண்டி அஜர்த்துமார்களை கூப்பிடுவோம். பெரிய அஜர்த்து என்று நாங்கள் மதித்தோம். அவர் எங்களுக்கு அந்த காலத்தில் எழுதினாரு, ரெண்டாயிரம் ரூபாய் தந்தி டிஎம்ஓ அனுப்பணும். டிஎம்ஓ என்ன தந்தி மணி ஆடுறான், டிஎம்ஓ இங்கிலீஷ்ல இருக்கிறவர் என்ன செய்யணும்? ரெண்டாயிரம் ரூபாய டிஎம்ஓன்னு ஒரு முறை பெருச்சு பெருச்சான்னு தெரியல. நாங்கள் மீலாது விழா நடத்தக்கூடிய காலத்துல தந்தி மணி ஆடுறன்னு ஒண்ணு இருந்துச்சுங்க. அன்னைக்கு பண்ண அப்பவே கிடைச்சிரும். நீங்க டிஎம்ஓ உடனே அனுப்பி வைத்தீர்களே ஆனால் நம்ம வர முடியும் மீலாது விழாவுக்கு. யார் சொல்றா? தமிழகத்திலே ரொம்ப மரியாதைக்குரிய அஜர்த்து, நல்ல சிறந்த பேச்சாளர், காலம் சென்று விட்டார். அவரு எங்களுக்கு எழுதின கடிதம். அப்ப எப்படி உங்களை மக்கள் நம்புவான்? அது உங்களுக்கு வியாபாரம், உங்களுக்கு பிசினஸ். மீலாது விழான்னு போவீங்க, மார்க்கத்தையா சொல்லுவீங்க? மீலாது விழா நாங்கள் நாங்க பார்க்காத மீலாது விழாவா? மீலாது விழா எப்படி நடத்துவாங்க சென்னையில?